மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காக பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியா இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி அப்புறம் நம்ம ஐயா சொல்லுவார் அன்பே சிவம் அனமே குருன்னு சொல்லுவார் இது ஐயா வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்துருப்பாரு ஒரு பத்தாயிரம் சீடர் இருப்பாருங்க அப்புறம் இன்னைக்கு பார்த்தா ஆன்மீகவாதி யாருமே இந்த மனம் பற்றி யாரும் தெரியாது மனம் தான் குருன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது எனக்கும் முப்பத்தெட்டு வயசு ஆச்சு இது வரைக்கும் கேட்கவும் கிடையாது இது வரைக்கும் குறைந்த எவ்வளோ இருக்கிற குருமார்ட்டு எல்லாத்தையும் போய் வந்துட்டேன் ஆனால் யாரும் சொல்லி கொடுத்ததுன்னு கிடையாது அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்றாங்க இந்த குருன்னு சொல்லி கொடுத்தாரு அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா குருன்னு இதுமாரி தெரியுமா உங்களுக்கு அப்போ அந்த மனம் குருவா சொல்லி கொடுத்தா குருவா யார் குரு இல்லை கரெக்டு தான் ஐயா சொல்லுவாரு எல்லாரும் வேணா ஐயா உங்க பேச்சு கேட்டுதான் சார் வந்தோம் ஆனா ஐயா சொல்ல மாட்டாரு இந்த கதையெல்லாம் இங்க வந்து சொல்லாத நான் காலகாலமா பேசிட்டு தான் இருக்கிறேன் உனக்கு உன் மனம் சொன்னதுக்கு தான் இங்க வந்த காலகாலமா சொன்னான் ஒரு நாள் என்ன பண்ண நல்லா தான் பேசுறாரு அவருக்கு என்ன போச்சே இங்க படுறவங்க தான் தெரியும் அப்படின்னு கேட்டால் கூட என் கடமையை நோக்கி போயின்னே இருந்துட்டேன் ஆனால் அங்க உதச்ச உத தான் இங்க வந்திருக்கிறோம்

அதனால அவர் புலம்புறாரு ஏன்டா தான் புத்தி இல்ல புத்தி இல்லாத மடையான் எல்லாருமே நானும் வாழ்ந்துட்டேன் உனக்குதான் நீ தான் பெரிய ஆலோச்சா என் தலையில ஒரு கொட்டு கொட்டி துள்ளி திரிந்த வயதிலே என்னை துடுக்கடைக்கு அப்படின்னு பட்டினத்தை சொன்ன மாதிரி என் மண்ணில ஒரு கொட்டு கொட்டி என்னை உட்கார வச்சு நான் தான்டா வந்துக்கிறேன் நீ ஏண்டா ராஜா சொன்னப்ப எல்லாருக்கும் ராஜா நான் தான் அப்படின்னு நீ புரிய வச்சுருந்தனா நான் அன்னிக்க உக்காந்துருப்பேன அப்படின்னு அப்ப என்ன அர்த்தம் இறைவன் வந்து கூட எனக்கு நல்லது கிட்டதெல்லாம் புரியாது மாணிக்க கூட அவர் மனம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தார் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மனமும் சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்ப முதல் குருவே அவங்க அவங்களுக்கு அவங்க மனம் மட்டும்தான் ஐயா வந்து பாடம் கொடுத்துனா எங்களை பத்தி பாடம் வாங்கினியா வாங்க போறியா எந்த கேள்வியும் கேட்டதே இல்லை அப்ப அவர் முடிவுல எவ்வளவு தெளிவாகிறார் பாருங்க ஊருக்கு சொன்னதுதான் வீட்டுக்கும் ஊருக்கு ஒன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய்டே வாடான்னு கூப்பிட்டதே கிடையாது ஏன்னா எனக்கும் என் மனம் தான் குரு அவரோட சாட்சி ஊருக்கு என்ன சொன்னோம் அதுதானே பிள்ளைக்கும் அந்த பிள்ளைக்கும் மனம் சொல்லும் அந்த மனம் சொன்ன பிறகு அவன் வருவான் அவன் சொன்ன பிறகு நான் பாடம் கொடுப்பேன் அவர் ஒரு போடு போட்டாருன்னா அது வந்து தானதே கிடையாது எல்லாருக்கும் அதான் லிமிட் அந்தயே வேலையை பார்த்தியா போய்கினார் அப்ப நாங்க கூட ஐயா பாடம் கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் இப்போது இந்த மரமண்டிக்கு புத்தி வந்ததேன்னு அந்த சிவபெருமான் சொன்ன மாதிரி நமக்கு சொல்லி அதுக்கப்புறம் பாடம் கொடுத்தாரு பாடம் குத்ததுக்கு அப்புறம் கூட நாலு மாசம் ஆயிடுச்சு சாமி ஆறு மாசம் ஆயிடுச்சு கிடையாது அனுபவத்தை மட்டும்தான் சொல்லுவோம் பாடம் வாங்கலாமான்னு கேட்டதே கிடையாது அனுபவத்தை சொல்லுவோம் அனுபவத்தை சொல்லும்போது அவ்வளவுதான் சொல்லுவாரு அதுக்கு மேலே போக மாட்டாரு அது வந்துட்டோம்மா இப்படி சொல்லினே இருப்பாரு தவிர என்னைக்காவது ஒரு நாள் அவர கூப்பிட்டு நான் சரி அந்த பாடம் வாங்கி போகணு அப்போ நாம சொன்ன அனுபவங்களை அவரு புரிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் தான் இவன் தகுதியா வந்ததுக்கு சொல்லுவான் இந்த தகுதி உனக்கு வந்துச்சின்னு அவரு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாடம் வாங்கினே சொல்லுவாரு அதுக்கப்புறம் தான் நாங்களே பாடம் வாங்குவோம் வச்ச கணக்கு ஆகிப்போச்சு அவரா வாங்கினதுக்கு அப்புறம் தான் வாங்கிக்கிறோம் சில பாடங்களை அவரா கூப்பிட்டு பாட அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்த பாடம்லாம் இருக்குது இருக்கு ஆனா என்ன பண்றான் சாமி ஐயா ஆறு மாசம் கொடுத்து வாங்கிக்க சொன்னாரு ஆறு மாசம் ஆயிடுச்சு கொடுக்குறீங்களா இல்லையா இதில் ரெக்கமெண்ட் வேற சாமி பொண்ணுங்க சாமி அப்படின்னு இது அப்படி இல்லை இது குருமார்களுக்கு தெரியும் நம்ம நாம என்ன பண்ணோம் மாசம் மாதம் வரோம் சரி மாசம் மாதம் வர முடியல போனில் ஏதாச்சும் சொல்லணும் சாமி பாடம் பண்ணுறேன் எனக்கு இப்படிலாம் இருக்கு அப்படின்னு உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது நாம் அது சரியா தப்பா சாமி இன்னும் வேணாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் இல்லை சாமி நீங்கள் அடுத்த மாதம் வந்து பாடம் வாங்கிக்கணும் நாம் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் பாடம் வாங்கினீங்கன்னா நீங்கள் சிறந்த சீடர்கள் எவ்வளோ பேர் வர வரப்போறீங்க தெரியல அந்த மாதிரி சொல்லுங்க சாமி

சாருக்கு பிஞ்சி அந்த ரசத்தில் இருக்கிற இது மாதிரி எடுத்துகிட்டு இது இதுக்கு மேலே உதவாதுன்னு போட்டு நிறைய பேர் வந்துடும் அந்த உதவாத போனாத மாதிரி ஆனால் உதவாத போனால் கூட என்னை நம்பி நீ வந்துட்ட உனக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னவர் தான் குரு அவர் தான் உண்மையான குரு இந்த உலகத்தில் இப்படி ஒரு குருமாரா பார்க்கவே முடியாது ஏன்னா இவர் மட்டும்தான் ஒரு ஆசிரமத்தை வந்துட்டோம் வந்துட்டா ஆ வாங்க வாங்க இதுக்கப்புறம் நீங்க இந்த விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு தான் நிறைய ஆசிரமம் இன்ன வரைக்கும் நடந்துரு உள்ள வந்துட்டா வாழ்நாள் உள்ள வச்சிருவாங்க அரசு தான் வாழ்நாள் சிறை மாதிரி ஆனால் இங்க ஒரு இடம் மட்டும்தான் வந்தியா கத்துக்கணியா போய்கீடு போய் வீட்டில் போய் பண்ணேன் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம் உங்ககிட்ட இருந்து இது வரைக்கும் எதுவும் எதிர்பார்க்கவே இல்லை அவரு நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த எரி இறங்கி எதிர்பார்த்து வந்திருக்கிற அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் உனக்கு அதுக்கான பக்குவம் இருக்குதோ இல்லையோ அது வேற விஷயம் என்னை நம்பி வந்ததுனால உன்னை நம்பி நான் கொடுக்குறேன் ஆனால் உனக்கு பக்கம் இல்லைனா கூட அதை நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா அவர் குருவாகவும் அவர் உங்கள் மனமாகவும் இருந்து உங்களை வழி நடத்துவார் இது சத்தியமான ஒன்று அத்தோனசாமி ஆன்மாவிற்குலேந்து பரமாத்மாவுக்கு வந்து ஆன்மா வந்து ஜீவாத்மா வந்து ஆன்மா கிட்ட இருந்து மனம் வந்துச்சு இது அங்கே அங்கேயே இருந்தால் பிரச்சனையே கிடையாது அங்கேருந்து பிறந்து வந்தால் தான் நான் பிறந்து கஷ்டப்பட்ட இன்பத்தெல்லாம் கடந்துருக்கேன் நான் பிறக்காம இருந்தால் அந்த பிரச்சனையும் வராது நான் பிறந்த வந்த காரணம் என்ன எதுக்காக இறைவனை விட்டு ஆன்மா பிரிஞ்சு வந்துச்சு ஆன்மா விட்டு மனசு எதுக்கு பிரிஞ்சு வந்துச்சு இதான் கேள்வி அதாவது இது வந்து எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான் ஏன்னா அவ்வளோ உதவாங்க அவ்வளோ உதவாங்க வழி தாங்க முடியாமல் பாழா போன என்னை இறைவன் ஏன் தான் பாடா படுத்துறான்னு தெரியலையே ஊரில் யாருமே படாத துன்பத்தில் நான் ஒரு ஆள் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நமக்கு ஒரு நினைப்பு ஆனால் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது வாசல் இருக்குது கார் பண்ணலான்னு இருக்குது இதெல்லாம் இருக்குது அவங்க யாராவது சொல்கிறாங்களா பாழா போன இறைவன் யாருமே கொடுக்காத செல்வத்தை எனக்கு கொடுத்து வச்சுக்கிறான் ஏன் தான் எனக்கு கொடுத்தான்னு தெரியலையே யாராவது கேட்குறான்னு நினைக்கிறீங்க ஒருத்தர் கூட கேட்கறதே கிடையாது அப்போ என்ன அர்த்தம் எல்லாம் கிடச்சியும் ஒருத்தான் இறைவனை பற்றி நினைக்கிறதே கிடையாது அதன உண்மை ஆனால் வாழ்க்கையில் அடி வாங்கும்போது உதவ வாங்கும்போது நம்ம சிக்கி தென்னாபனமாகி ஆகி திணறி நிற்கும் போது நம்ம ஒரே ஒருத்தனை பற்றி தான் சிந்திக்கிறோம் பாடா போன இறைவன பாடா போன இணைய பாடா படுத்துகிறாங்க அப்போது உதவ வாங்கும்போது யாரோட ஞாபகம் வருது இறைவனோட ஞாபகம் வருது அப்போ இறைவனோட ஞாபகம் வரணும் நீ அதை மந்திரோட பாவின்னு நமக்கு அடி மேல அடி கொடுக்குறான் அப்போ இறைவனோட ஞாபகம் வந்தால் நாம இந்த துன்பத்தெல்லாம் தூரம் தூக்கி போட்டுட்டு அவன் பாதத்தை பிடிச்சிக்கணும் அவன் பாதம் பிடிச்சால் மட்டும்தான் இந்த துன்பம் நிற்கும் நாம அடி வாங்கும் போது மட்டும் நினைச்சிட்டு திருப்பி அள்ளி அணைக்கும் போது மறந்துட்டோம்னா இந்த துன்பமானது தொடங்கினே இருக்கும் அப்போ நாம எப்போவுமே அவங்கிட்டயே நிற்கணுன்றதுக்காக இங்க உலகம் நமக்கு அடி மேலே அடி கொடுத்துக்கணே இருக்குது அது சார் உண்மை அப்போது நாம இங்க அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம் இறைவன் ஒருத்தனை காட்டி கொடுத்துனே இருக்குது ஏனால் நாம இறைவனுக்குள்ளேருந்து வந்தவங்க இல்லை இறைவனுக்குள்ளேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அங்க போய் சேர்ந்தால் முக்தி தான் மோச்சம்தான் திரும்பி அங்கேருந்து பிறக்கத்துக்கு வாய்ப்பே கிடையாது ஞானிகள் அதுக்கு சாட்சியா இருக்கிறாங்க ஞானிகள் திரும்ப பிறக்க வேண்டிய வேலையே கிடையாது ஏன்னா அவங்க இறைவன் அடைஞ்சவங்க அப்போ இங்கே தப்பாக நாம் சில விஷயங்களை புரிஞ்சுருக்குறோம் நான் இங்கே பிறக்கலன்னா நல்லா இருப்பனே நான் இறைவன் கூடவே இருந்தேன்னா நல்லா இருப்பினேன் அப்படின்னா நாம் இறைவன் கூடவே இல்லை நாம் எது எப்பவுமே யார்கிட்டிருக்கிறோம் மாயை கூட மட்டும்தான் இருந்திருக்கிறோம் அந்த மாயை என்ன பண்ணுது இவனுக்கு புத்தியே வரலன்னு இந்த உலகத்தில் திரும்ப திரும்ப பிறவியை கொடுத்து இந்த பிறவியில் தான் நமக்கு ஒரு குருன்னு ஒருத்தர் இருக்காரு ஒரு ஒன்று இருக்குதுன்னு இப்பதான் தான் வந்திருக்கிறோம் ஏன்னா இந்த பூலோகம் தோண்டி எத்தனையோ ஆயிரம் வருஷமாச்சு இந்த எத்தனையோ ஆயிரம் வருஷத்துல நாம எத்தனை ஆயிரம் பிறவி போறோம் நமக்கே தெரியாது திருமலை சொல்றாரு ஏப்பா கடல் மண்ணு அந்த துகளை கூட நீ எண்ணி சொல்லிடலாம் நான் எடுத்த பிறவியை எண்ணி சொல்லவே முடியாது அவ்வளோ பிறவி எடுத்து வந்து இப்பதான் எனக்கு புத்தி காட்சிக்குதுன்னா அப்ப நான் எவ்வளோ பெரிய மடையை நான் இருக்கிறேன் அப்போ எவ்வளோ அடுக்கு என்ன மூடி இருக்குது அப்ப இப்பதான் இந்த பாத்திரம் சுத்தமாயிருக்குது கருத்தினில் உள்ளதெல்லாம் கழிவு வைத்த பாத்திரம் போல் நினைவு நின்று மனமே அம்மா என்ன பண்றாங்க ஒரு பாத்திரம் எடுத்து நமக்கு அறு சுவையும் அந்த பாத்திரத்தை வச்சு செய்யறாங்க செஞ்சுட்டு அப்படியே வச்சுறாங்களான்னு அப்படி வைக்கல காலையில எடுக்கும்போது எவ்வளவு சுத்தமா இருந்ததோ எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு தூங்க போகும்போது என்ன பண்றாங்க அதே மாதிரி சுத்தமா வச்சுட்டு அப்புறம் தான் தூங்க போறாங்க ஏன்னா மறுநாளுக்கு அது அப்பதான் பயன்படும் அந்த மாதிரி இந்த உலகத்துல நாம மனசை கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து பிழைக்கிறோம் ஆனா தூங்கத்துக்கு முன்னாடி வீட்டில் வெளியே செப்பல் ஊடுற மாதிரி இந்த நினைவில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த கழிவு வைத்த பாத்திரம் போல இதை சுத்தம் பண்ணிட்டு நான் படுத்தேன்னா மறுநாள் நமக்கு விமோச்சனமா இருக்கும் எல்லாத்துக்கும் தெளிவான பதில் கிடைக்கும் அந்த பாத்திரத்தை மறுநாள் கழுவாமல் வைச்சால் எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை வருமோ இந்த மனசில் இருக்கிற பாரத்தை நீ எங்கேயாவது இறக்கி வைக்காமல் தூங்கட்டேன்னு சொன்னால் அது தூக்கமும் இல்லை மறுநாள் நீ விழிக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு நரகமாக தான் விழிப்பாங்க அப்போது நடைமுறையில் நாம் இருக்கலாம் அடி ஓதமாக எல்லாத்தையும் வாங்குறோம் ஆனால் எல்லாத்தையும் ஒரு இடத்துல சிவார்ப்பணும் இதுக்கப்புறம் நான் இதை பற்றி நினைக்கவே மாட்டேன் எங்கேயாவது ஒரு இடத்துல சுத்தம் பண்ணி வச்சிருங்க எதை இந்த மனசை அப்போது யாரோ ஒருத்தர் வேணும் நமக்கு அது யாராக இருக்கும் அப்படின்னா உருவா தான் இருக்கும் அப்படி உங்கள் பாரங்களெல்லாம் தூக்கி வச்சுட்டு இங்க வந்தீங்கன்னா நம்ம பிறப்பு இல்லாமல் பெரும்பொருளை நம்ம போய் ஒரு நாள் அடையலாம் சரிங்களா இந்த கவிதையை சொன்னது யாரும் இல்லை நம்ம தான் வேற யாரும் ஒருத்தர் இந்த கவிதையெல்லாம் எழுத முடியும் சாமி எதுனா பட்டினத்தார் பாட்டாரு அதுக்கப்புறம் தான் பேரே போட ஆரம்பித்தான் ஏன்னா தப்பா நினைச்சுக்கிறாங்க அவங்களோட பாதிப்பு நமக்கு இருக்கும் வித்தகம் பேசி வினைப்புல செய்து அப்படின்னு வரும்போது அந்த வார்த்தையை படிக்கும்போதே இது பட்டியலுத்தார் பாட்டு மாதிரி தானே அவ்வளோ புத்திலாம் நமக்கு இல்லை நமக்கு கொஞ்சம் தான் கிடச்சிது அந்த கொஞ்சத்தை ஊதி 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 கொஞ்சம் பெருசாக ஆக்கணும் ஏன்னால் நம்ம நோக்கம் என்னென்னா எத்தனையோ சித்தர்களுக்கு பாடல் இருக்குது அதனால் நம்ம ஐயாவும் ஒரு சித்தரு அதனால் வேறு யாருன்னா கொஞ்சம் பாடல் படிக்க முடியுமோன்னா அது அர்த்தம் இல்லாமல் போயிடும் நாம ஒரு சீடை நம்மளால் முடியுமா முடியலையாங்கிறது அப்பா கொட்டை பிரச்சனை ஆனால் முயற்சி இருக்கும் நாளைக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் ஐயா பேர் மேலேயும் ஒரு ஐம்பது பாட்டு எழுத முடிஞ்சால் அது ஐயா கொடுத்த பாக்கியமாக மாதிரி தான் அது அவரும் பண்ணுவார் கண்டிப்பாக ஒரு முயற்சி வச்சுருக்கோம் ஒரு குழந்த நம்ம ஒரு அடி இப்போ தான் எடுத்து வச்சுருக்கோம் இது தட்டு தர மாதிரி நடக்கணும் அதுக்கு நம்ம குருநாதன் நம்மளை எல்லோரையும் வழிநடத்தணும் அதுதான் பாயத்து மேலே ஒரு அடி தான் எடுத்து வைக்கிறோம் பாய்வோமா இல்லை படுத்துருவோமான்னு தெரியாது எல்லாம் அவரோட கருணை முயற்சி மட்டும் நம்மளுது முடிவு நம்ம இறை குருநாதனான ஐயா சொல்லுங்க சாமியே ஆமா மன எல்லாம் போனா தான் இறைவனோட கலக்க முடியும்னு சொல்றாங்க ஆமா அப்ப மன மட்டும் இறையில போன பிறகு சமாதிக்கு சமமானது அப்படி சமாதிக்கு போனவங்க திருப்பி ரிட்டர்ன் வரவாங்களா அந்த பிரபஞ்ச சம சமமான வாழ்க்கை நிலைக்கு வருவாங்க ஞானிகள் திருமோம் திரும சகஜ நிலைக்கு வாய்ப்பு இல்லை வாய்ப்பில்லை. நாம் முதல் பாடமே கொடுக்குறோம் முதல் பாடமே அந்த சமாதி நிலையில என்ன நடக்கணுமோ என்ன வேண்டுமோ அதுக்கு முதலடியே எடுத்து வச்சுட்டோம் அதுக்கு பேர் என்னென்னது நாக்கம் அடித்து உள்ள சொல்லிடும் அது எதுக்கு வேணும் அப்படின்னா பின்னாடி அதனால நம்மளால் பண்ண முடியுமோ பண்ண முடியாது தெரியாது ஆனால் இது தொடர்ந்து பண்ண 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 என்ன ஆகும் நம்ம சமாதி நிலைன்னு ஒன்று ஏற்படும் போது இந்த உண்ண அண்ணாக்களை போய் இது போய் முட்டி நின்றுடும் அப்போது இந்த மூக்கு வழியாக மூச்சானது போயின்னு வந்துன்னு இருக்காது அது உள்ளுக்குள்ளவே போக ஆரம்பிக்கும் அப்படி ஒரு நிலையில் உள்ளுக்குள்ளே ஓட ஆரம்பித்தால் மட்டும்தான் அது சமாதியில் நிற்கும் அந்த உடல் வந்து என்றைக்குமே அழியாத நிற்கும் அந்த உடலும் அடியில உயிரும் ஒடுங்கி நிற்குதுன்னா அவங்களுக்கு மட்டும்தான் பிறவி வேண்டி தருவாங்க உடலை விட்டு உயிர் போனால் பிறவி நிச்சயம் உடலுக்குள்ளவே இந்த உடலை அது வஜ்ரம் ஆக்கிட்டு இந்த உடலை அழியாத தன்மைக்கு அது கொண்டு போய் நிறுத்திட்டு அங்கேயே ஒடுங்கி நின்னால் அது பிறவி என்றது எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது ஏனால் அந்த சீவனானது சிவமா மாறி நிற்குது சிவன் எங்கேயுமே பிறந்ததே கிடையாது கிருஷ்ணன் தான் தசாவோ தான் நடத்துக்கிறான் திருமால் தான் நடத்துக்கிறாரு சிவன் எங்கேயும் அவதாரம் எடுத்ததில்லை ஏனால் அவன் எப்பவுமே தவம் பண்ணினே இருக்கிறான் புரிய அப்போ ஞானிகள் மகான்கள் மட்டும்தான் எப்பவுமே தவ மாட்டதுனால அவங்க சிவனுக்கு சாட்சியா இருக்கிறாங்க சிவமா இருக்கிறாங்க தான் எல்லா மகான்களோட சிவனோட கோயிலும் அவங்களுக்கு மேல சிவனோட வடிவத்தை லிங்கமான அந்த வடிவத்தை வச்ச காரணம் என்னன்னா உள்ள இருக்க கூடிய பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை ஆனா உள்ள இப்படிதான்ப்பா இருக்கிறாருன்னு வெளியே காட்டியிருக்கிறாங்க வாழ்நாள் ஃபுல்லாக எதை நோக்கி அவங்க போனாங்களோ அவங்க அதுவாகவே ஆகிட்டாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் மேலே வச்சிருக்காங்க இந்த நிலையை ஆண்டால் இந்த நிலையை எட்டி பிடிச்சால் அவங்களுக்கு மனம்ன்றது இல்லை ஏன்னா அவன் சிவமாக மாக்கிறாங்க சிவன் தனியா இருந்தா நானும் சிவமா தனியா மாறணும் சிவன் நெருப்பாக இருந்தா நானும் நெருப்பாக மாறணும் அவன் எப்படி இருக்கிறானோ அவன் இப்படி மாறினார் மட்டும்தான் அவனா மாறக்கூடிய சக்தி இருக்குது அவன் என்னையாவோ நான் தனியாகவும் இருந்தால் இது என்றைக்குமே ஒன்னும் சேரப்போறது இல்லை அப்போது அவனுக்கு மனம் இல்லை அந்த மனசை நம்ம கிட்ட கொடுத்துட்டான் நான் போறதுக்குள்ள இந்த மனசை அழிச்சிட்டு அவன் எப்படி அப்படியா நான் மாறினால் திரும்பி பிறவிய இலசம் அவனுக்குள்ள ஓடுங்கிட்ட சரிங்களா பத்ரகிரி யாருக்கு முக்தி கொடுத்துட்டாரு முக்தி கொடுத்த உடனே இவருக்கு ஒரு கேள்வி வந்தது ஏன் சீடனுக்கு முக்தி கொடுத்துட்ட சரி போட்டோம் அவனுக்கு முக்தி கொடுத்தத பத்தி நான் எந்த வாய்தாவும் உங்ககிட்ட போடல எனக்கு ஏன் முக்தி கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி ஒருத்தான் காரணம் என்ன அவர்கிட்ட அந்த மனம் வெளிப்பட்டுச்சு இல்லைன்னு சொன்னா அவரு கேட்க வேண்டிய கேள்வியே கிடையாத அவ்வளோ பெரிய மகன் ஆனா ஒரு சீடனுக்கு தனக்கு முன்னாடி வந்த ஒரு குருவால தாங்க முடியல சீடன் போயிட்டானே தாங்க முடியல எனக்கு அவ்வளவு பக்கம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அந்த கேள்வி எங்க இருந்து வந்திருக்கோம் அறிவுல இருந்து வந்திருக்காது மனம் கேட்க வந்துச்சு அப்ப ஒரு நாள் மனம் எட்டி பார்த்த உடனே இறைவன் என்ன பண்ணிட்டான் உனக்கு மனம் வந்துச்சுன்னா நீ என்ன பண்ண இன்னிலிருந்து சுத்து எப்ப தித்திக்குதோ அன்னைக்கு உனக்கு நான் காட்சி கொடுத்து உன்னை எல்லாரும் அணைச்சிக்கிறேன் அவரு ஒரு ஊர்லாம் சுத்தினாரு ஆயிரம் பாடல் மேல பாடினாரு திருவொற்றியூருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் முனி கரும்பு இனிச்சதுன்னு நினைச்சுனாங்க அது இல்ல விஷயம் மனம் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் துரியாட்டுக்கே வராரு மனம் அழிஞ்சதுக்கு தான் அவருக்கு முனி இனிக்குது இதுதான் விஷயமா தவிர திருவற்றூர்ல ஒண்ணு இல்ல திருவட்டூர் வரும்போது இவர் மனம் இல்லாத நிலைக்கு போயிட்டாரு எல்லாத்தையும் அழிச்சிட்டு நிற்குண பிரம்மமா ஆயிட்டார் ஆகையினால அவரு சிவமா மாறினாரு எத்தனையோ போயிட்டு போனாரு அங்கே போல அப்போ தான் சீடனுக்கு முக்தி ஆனவுடனே வந்த மனம் திருவட்டூருக்கு போனவொன்னே அந்த அழிஞ்சிடுச்சு அதனால அவரே சிவனா மாறி பசங்களுக்கு விளையாட்டுக்கா இது சித்து இதுல மகன்களோட வாழ்க்கையில வெளிப்படையா பார்த்தா ஒரு விஷயங்கள் இருக்கும் உள்ள ஆயிரம் சரிங்களா அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்